ராணி, நம்ம இங்க இருக்க வேணாம் ராணி, வேற வீட்டுக்கு போயிடலாம் ராணி. நம்ம நல்லதுக்கு தான் சொல்றேன்.
என்னாச்சுங்க? ஏங்க திடீர்னு இப்படி சொல்கிறீங்க? எங்கள் வீட்டில் யாராவது உங்களை ஏதாவது சொன்னாங்களா மனசு கஷ்டப்படுற மாதிரி?
சாச்சா, அப்படிலாம் இல்ல ராணி. நம்ம இருக்க இருக்க அத்தைக்கு தான் செலவும் அதிகமாகும். அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க ராணி. அவங்க ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு யோசிச்சு பாரு.
ஏங்க, எங்கள் அம்மா அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கங்க. அப்படி நினச்சிருந்தா எங்கள் அம்மா நம்மக்கிட்ட நடந்திருக்க விதமே வேறமாக தானே இருந்திருக்கணும்.
நான் அதுக்கு சொல்லல ராணி. என்ன இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நமக்கு சேர்த்து சாப்பாடும் செய்யணும், காசும் அதிகமாகும். அதனால நம்ம இப்போதைக்கு தனியா வீட்டுக்கு போயிடலாம். நான் வீடும் பார்த்து வச்சிட்டேன் ராணி.
சரிங்க, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். எப்போ கிளம்பலான்னு சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் பேக் பண்ணுறேங்க.
அம்மா, எல்லாத்தையும் நாளைக்கு பேக் பண்ணி வைங்க. நாளைக்கு நம்ம வேற வீட்டுக்கு போறோம்மா. இங்க இருந்தா அத்தைக்கும் சிரமமா இருக்கும், அவங்களுக்கும் செலவு அதிகமாகும். அவங்க ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்கம்மா, நாளைக்கு கிளம்பிடலாம்.
சரி கண்ணு, நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். நாளைக்கு கிளம்பிடுவோம், எல்லாத்தையும் பேக் பண்ணிடுறேன். குகன், நாங்கள் வேறு வீட்டுக்கு போக போகிறோம் குகன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது உன்னை விட்டு போகிறத நினச்சா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் குகன்.
பிரியா, நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்ம என்ன ஒரேடியாவா பிரிஞ்சு போக போகிறோம்? என்னைக்கா இருந்தாலும் நீ என் கூட தான் வரப்போகிற. கொஞ்ச நாள் அங்கே இருக்க போகிற, அதுக்கப்புறம் இங்கே வந்துட போகிற. அதுக்கு எதுக்கு பிரியா சோகமாக இருக்க? எப்பவும் சந்தோஷமா இரு.
இருந்தாலும் குகன், நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன்னு தெரில. இத்தனை நாள் உன் கூடயே இருந்து எனக்கு பழகிடுச்சா, இப்போ அங்கே போக கஷ்டமாக இருக்குது.
நீ கவலைப்படாத பிரியா, நான் எப்படி இருந்தாலும் உன்னை பார்க்க வந்துடுவேன், சரியா? தினமும் நம்ம மீட் பண்ணுவோம். உன்னைய தனியாகவே விட மாட்டேன், போதுமா? தினமும் வந்து பார்க்குறேன்.